இந்தியாவில் இருக்கக்கூடிய விசித்திரமான ரயில் நிலையங்களை பத்தி தான் நாம இன்னைக்கு பதிவுல பார்க்க போறோம். என்னடா ரயில் நிலையமா, ரயில் நிலையத்துல என்ன வித்தியாசம் இருக்கு அப்படின்ற விஷயமா பாக்குறீங்களா? ஸோ சில குறிப்பிட்ட ரயில் நிலையங்களை விசா கூட இல்லாம நீங்க இறங்க முடியாது. விசா இருக்கக்கூடிய ரயில் நிலையங்களும் இருக்கு இந்தியாவில் அப்படின்ற விஷயத்தை நாம தெரிஞ்சுக்கலாம். ஸோ வித்தியாசமான இந்த ரயில் நிலையம் பத்தி நாம தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் அப்படின்ற விஷயத்தை தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்தியாவில விசித்திரமா இருக்கக்கூடிய ரயில் நிலையங்களை பத்தி நாம தெரிஞ்சுக்கலாம். நாம வாழ்ற இந்த இந்தியாவில பாத்தீங்கன்னா இந்தியர்களையும் ரயில்வே துறையும் பிரிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்தியாவில ஒரு போக்குவரத்துக்கு அதிகமான மக்களை இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல இருந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு எடுத்து போறதும் சரி, அவங்கள மீண்டும் மறுபடியும் வந்து எடுத்து வந்து வீட்டுல விடுறதும் சரி, ரயில்வே துறை ஒரு பெரும் பங்காற்று சொல்லலாம். ரயில்வே துறை இல்லைன்னா இந்தியாவே இயங்காது அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா தொலைதூர பயணம், தொலைதூர வேலைகளுக்கு செல்லக்கூடிய பயணம், இது மாதிரி எல்லா விஷயத்துக்கும் இந்தியா வந்து பாத்தீங்கன்னா ரயில்வே துறை தான் அதிகப்படியான மக்கள் பயன்படுத்துற விஷயமா பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட 7000க்கும் மேற்பட்ட ரயில் நிலையங்கள் கொண்ட நாடு அப்படின்னு சொல்லலாம். 7308 ரயில் நிலையங்கள் வந்து இந்தியாவில் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய ரயில் நிலையங்களை சில குறிப்பிட்ட ரயில் நிலையங்கள் மிகவும் வித்தியாசமாகவும் விசித்திரமாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சில குறிப்பிட்ட நிலையங்களை வந்து நம்ம போனோம் சொன்னா விசா தேவைப்படுது. சில குறிப்பிட்ட ரயில் நிலையங்களுக்கு பெயரே இன்னும் சூட்டப்படலை. இப்படியான வித்தியாசமான பல ரயில் நிலையங்களை வந்து நம்ம இந்தியா வந்து கொண்டிருக்கு. முதலாவது பார்க்கக்கூடிய ரயில் நிலையம் பார்த்தீங்கன்னா பவானி மண்டி ரயில் நிலையம். ஸோ இந்த பவானி மண்டி ரயில் நிலையம் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி மும்பையில இருந்து அமைஞ்சிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு வெவ்வேறு மாநிலங்களுக்கு இணைப்பா வந்து இருக்கு. ஸோ அந்த பார்டர்ல இருக்கிறதுனால இந்த ரயில் நிலையம் வந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் மற்றும் மத்திய பிரதேசம் வந்து பார்த்தீங்கன்னா இடையில இருக்கு. அதாவது வந்து ட்ரெயின் வந்து நின்றுச்சு சொன்னா அங்க வந்து ராஜஸ்தானும் மத்திய பிரதேசோட பார்டரா இருக்கும். ஸோ பார்டரா இருக்கும்போது இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசத்துல இருக்கும். அதோட பெட்டிகள் அனைத்தும் வந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான்ல இருக்கும். இல்ல இன்ஜினோட அமைப்பு வந்து ராஜஸ்தான்ல இருக்கும், பெட்டிகள் அனைத்தும் மத்திய பிரதேச எல்லைக்குள்ள இருக்கும். ஸோ இந்த ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா அங்க வந்து ஒரு பக்கம் ராஜஸ்தான் போர்டு வச்சிருப்பாங்க, ஒரு பக்கம் மத்திய பிரதேசம் போர்டு வச்சிருப்பாங்க. ஸோ இரண்டு மாநிலங்களுக்கும் இடையில், அதாவது அது எல்லையில் இந்த ரயில் நிலையம் அமைஞ்சிருக்கிறதுனால இந்த ரயிலும் வித்தியாசமான ரயில் நிலையமா பார்க்கப்படுது. விசித்திரமான ரயில் நிலையங்கள் இருந்த இடத்துல ரெண்டாவது இருக்கக்கூடிய நாடு இந்தியாவுல அட்டாரி ரயில் நிலையம். இந்த ரயில் நிலையம் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவின் மிக ஸ்பெஷலான ரயில் நிலையம் சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த ரயில் நிலையத்துக்கு போறதுக்கு நமக்கு விசா தேவைப்படும். அதாவது இது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பார்டரா இருக்கக்கூடிய இடத்துல இந்த ரயில் நிலையம் இருக்கு. அதாவது பஞ்சாப் மாவட்டத்துல தான் இருக்கு. ஸோ இந்த ரயில் நிலையத்துல நாம இறங்கணும்னாலும் இல்ல நம்ம வந்து ட்ரெயினை பிடிக்கணும்னு சொன்னாலும் நம்ம கிட்ட விசா இருக்கணும். ஏன்னா இந்த ரயில் நிலையம் முழுக்க இராணுவத்தின் கட்டுப்பாட்டுல இருக்கும். ஸோ எந்த நேரமும் இந்த ரயில் நிலையத்தை கண்காணிச்சுட்டே இருப்பாங்க. ஸோ பாகிஸ்தான்ல இருந்து அந்த ட்ரெயின் வந்து சொன்னா அங்க இறங்கக்கூடியவர்கள் கண்டிப்பா விசா வச்சிருக்கணும். அதே போல இந்தியர்கள் யாருன்னா போகணும்னு சொன்னாலும் இந்தியர்கிட்டயும் பாகிஸ்தான் போற மாதிரி விசா இருக்கணும். ஸோ விசா இல்லைன்னா கண்டிப்பா அவங்க உடனே வந்து அடுத்த கட்ட நகர்வுக்கு தள்ளப்படுவாங்கன்னு சொல்லப்படுது. விசா இல்லாம அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல யாராலையுமே இறங்க முடியாது. ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய விசித்திரமான ரயில் நிலையங்களை இது ரெண்டாவது இடத்துல இருக்கு. ஜார்க்கண்டின் பெயர் இல்லாத ரயில் நிலையம், அதாவது ஜார்க்கண்ட்ல ஒரு ரயில் நிலையம் இருக்கு, அதுக்கு இன்னி வரைக்கும் பெயரே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ரயில் நிலையம் வந்து பாத்தீங்கன்னா ராஞ்சியிலிருந்து தலைநகருக்கு போகக்கூடிய இடத்துலதான் இந்த ரயில் நிலையம் அமைச்சிருக்காங்க. ஆனா இந்த ரயில் நிலையம் வந்து அமைக்கும் போது 2011ஆம் ஆண்டு இந்த ரயில் நிலையத்தை அமைக்கும் போது பாத்தீங்கன்னா இதுக்கு பர்க்கி சம்பி அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சூட்டுனாங்க. ஆனா அங்க உள்ளூர்ல இருக்கக்கூடிய அனைவரும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பெயர் வேண்டாம், இந்த பெயர் இந்த ரயில் நிலையத்துக்கு வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஸோ இதனால அந்த பெயரை வந்து உடனடியாக நீக்கப்படுது. ஆனா இன்று வரைக்கும், அதாவது 2011ல திறக்கப்பட்ட இந்த ரயில் நிலையத்துக்கு 2024 ஆச்சு. இந்த கடந்த 4 ஆண்டுகளாக எந்த வித பெயரும் சூட்டாமல் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ரயில் நிலையமா இந்தியாவின் விசித்திரமான ஒரு ரயில் நிலையமா இந்த ரயில் நிலையம் பார்க்கப்படுது. இந்தியாவில் இருக்கக்கூடிய விசித்திரமான ரயில் நிலையங்களை அடுத்து நம்ம பார்க்க போறது மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய பேரே இல்லாத ரயில் நிலையம் தான். முன்னதா பார்த்தா போலவே இந்த ரயில் நிலையத்துக்கும் பேரே இல்லை. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 2008ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ரயில் நிலையத்தை வந்து திறந்திருக்காங்க. ஆனா இந்த ரயில் நிலையத்துக்கு வந்து அப்ப திறக்கும் போது ராய் நகர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரயில் நிலையத்துக்கு பெயர் சூட்டியிருக்காங்க. ஆனா இதுவும் பாத்தீங்கன்னா உள்ளூர் மக்களோட எதிர்ப்பால, அதாவது இந்த பெயரை சூட்டக்கூடாது, இந்த பெயர் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளூர் மக்கள் பண்ண போராட்டத்தின் காரணமாக இந்த பெயரும் நீக்கப்பட்டது. இன்று வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த ரயில் நிலையத்துக்கு பேரே இல்லாம இயங்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா மேற்கு வங்கத்திலிருந்து கிட்டத்தட்ட பரத்மனாமில் உள்ள 35 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பங்குரா மஸ்கிராம் ரயில் பாதையில தான் இந்த ரயில் நிலையம் இருக்கு. ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த ரயில் நிலையமும் பேரே இல்லாத ஒரு ரயில் நிலையமா பார்க்கப்படும். ஸோ இந்தியாவில் வந்து பாத்தீங்கன்னா விசித்திரமான ரயில் நிலையத்துல இடம் பிடிக்கிறதுக்கு இதோட பேர் இல்லாத காரணமே இது அந்த இடத்தை பிடிக்குது. இந்தியாவின் விசித்திரமான ரயில் நிலையங்களை இறுதியா நாம பார்க்க போறது நவாப்பூர் ரயில் நிலையம். ஸோ இங்க என்ன, ஸோ இந்த ரயில் நிலையம் பார்த்தீங்கன்னா முழுவதுமா பார்த்தீங்கன்னா 2 வெவ்வேறு மாநிலங்கள் வந்து இருக்கு. அதாவது குஜராத், மகாராஷ்டிரா. ஸோ இந்த 2 மாநிலக்கும் எல்லை பகுதியில இது அமைஞ்சிருக்கிறதுனால இங்க வந்து பாத்தீங்கன்னா 2 பிளாட்ஃபார்ம் வந்து முதல் பெஞ்ச் வரை வந்து பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா அப்படின்னு எழுதப்பட்டிருக்கும். அடுத்த பாதி வந்து பாத்தீங்கன்னா குஜராத் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கும். இங்க வந்து பாத்தீங்கன்னா அறிவிப்பு பலகை வந்து பாத்தீங்கன்னா இந்தி, ஆங்கிலம், மராத்தி மற்றும் குஜராத்தி. அதாவது இந்த மாநிலம் அந்த மாநிலம், அதாவது குஜராத், மகாராஷ்டிரா, இது 2 மாநிலம் மட்டும் இல்லாம எல்லா லாங்குவேஜிலும் வந்து பாத்தீங்கன்னா இங்க மொழி பலகை இருக்கும் அப்படின்ற விஷயம் பார்க்கும்போது, ஏன்னா இதுவும் பாத்தீங்கன்னா பார்டர்ல நிக்கிறதுனால இதோட பாதி பகுதி குஜராத்லயும் பாதி பகுதி மகாராஷ்டிரால இருக்கும். இன்ஜின் வந்து மாத்தி இந்த பக்கம் வருதுன்னு சொன்னா பாதி குஜராத்லயும் பாதி மகாராஷ்டிரா மாத்தி மாத்தி இருக்கிறதுனால இந்த ட்ரெயின் வந்து நின்னா சொன்னா 2 மாநிலங்களுக்கும் நடுவில் இருக்கும். ஸோ 2 மாநிலம் எல்லையா இருக்கிறதுனால 2 பக்கமும் 2 மாநிலத்திற்கும் உண்டான பெயர் பலகை வந்து இருக்கும். ஸோ ரயில்வே ஸ்டேஷனே ரெண்டா பிரிச்சு 2 பக்கமும் அவங்க குஜராத், மகாராஷ்டிரா அப்படின்னு சொல்லி பிரிச்சு வச்சிருப்பாங்க சொல்றாங்க.
ஸோ இந்த ரயில் நிலையத்தை பார்க்கும்போது வித்தியாசமா இருக்கிற அனுபவமா இருக்கும் போல. ஸோ இந்தியாவிலே விசித்திரமா இருக்கக்கூடிய இந்த ரயில் நிலையம் பத்தி படிக்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. ஸோ அந்த ஆப்டிகலை தெளிவா போட்டிருக்காங்க. வித்தியாசமா, அதாவது பெயரே இல்லாத ரயில் நிலையங்களும் இந்தியாவில் இருக்கு அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ இந்த பதிவு மூலியமா பெயரே இல்லாம ரயில் நிலையங்கள் இந்தியாவில் இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சிட்ட மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா கண்டிப்பா இந்த பதிவு அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்தியாவில் வித்தியாசமான பல ரயில் நிலையங்களுக்கு ஏன் விசா எடுத்துக்கிட்டு போகக்கூடிய ரயில் நிலையங்களும் இருக்கு அப்படின்ற தகவலை அவங்க தெரிஞ்சுப்பாங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் தான் சேனலை பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்பதான் நாம போற மாதிரி அற்புதமான தகவலாம் தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்போம் அப்படின்னு தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.